அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து PowerPoint ஸ்லைடை வந்து நம்ம இமேஜாக அதுக்கப்புறம் ஒரு MP4 வீடியோவாக எப்படி நம்ம வந்து Convert பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் பாயிண்ட்டில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதுக்கு முந்தின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய ஸ்லைட்ஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ இதை எப்படி நம்ம வந்து ஒரு இமேஜாக நம்ம வந்து Convert பண்ணுறது அப்படின்னா, ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அதுக்கு என்ன செய்யணும், நேராக வந்து ஃபைல் அப்படிங்கிற மெனுக்கு போகணும். போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போனீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் வீடியோ, அப்புறம் கிரியேட்டிவ் சேஞ்ச் ஃபைல் டைப், இந்த மாதிரி நிறைய டைப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து சேஞ்ச் ஃபைல் டைப் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இமேஜ் ஃபைல் டைப் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் PNG இமேஜாகவும் வச்சுக்கலாம், அல்லது என்னது JPEG இமேஜாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன், JPEG அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே சேவஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸோ சேவஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும், ஸோ ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணுறதுக்காக நம்மகிட்ட கேட்கும். ஸோ நான் வந்து D: YouTubeல பவர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வச்சிருக்கிறேன். ஸோ அதில் போய்ட்டு என்ன செய்றேன், நான் வந்து 003 அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறேன், நான் வந்து இல்லை my created image அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் வந்து கொடுத்துட்டு நான் வந்து என்ன பண்ணிடுறேன், சேவ் பண்ணிடுறேன். ஸோ சேவ் பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்கும். என்ன கேட்கும் அப்படின்னா, ஸோ இப்போ இங்கே இருக்கிற இப்போ மொத்தம் ஒரு 8 ஸ்லைடு இருக்குது. இந்த 8 ஸ்லைடையுமே நான் வந்து இமேஜாக மாற்றிடவா, அல்லது இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு ஸ்லைடை மட்டும் நான் மாற்றிடவா அப்படின்னு கேட்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஜஸ்ட் this one அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த ஒரு பர்டிகுலர் ஃபோல்டர் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து அந்த இமேஜாக மாறிடும். பாரு எப்படி செக் பண்ணுறதுனா, நீங்கள் வியூவில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், நான் கிரியேட் பண்ண அந்த இமேஜ் வந்துருச்சு இல்லையா, கிரியேட் இமேஜுங்கிற அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு வந்தாச்சு. ஸோ அப்போ அந்த ஒரு இமேஜ் மட்டும் என்ன செஞ்சிருக்கு, உங்களுக்கு வந்து இமேஜாக Convert ஆயிடுச்சு. இல்லை எனக்கு எல்லாமே எனக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அகைன் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதே ஸ்லைடுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணணும், அதிலே ஃபைலில் போயிட்டு என்ன பண்ணுங்க, இதில் வந்து மோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் போனீங்க அப்படின்னா அதே மாதிரி எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் போயிட்டு சேஞ்ச் ஃபைல் டைப் கொடுத்துட்டு அதே மாதிரி சேபக் கொடுத்துட்டு சேவஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, திருப்பி சேவ் பண்ணதுக்காக கேட்கும். நான் என்ன செய்றேன், நியூ ஃபோல்டர் கிரியேட் பண்ணிவிட்டு பல்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், நாம வந்து 0001 அப்படின்னு சொல்லி மை ஏதாவது சம்திங் ஒரு நேம் கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் வந்து சேவ் அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஆல் ஸ்லைடு அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ ஆல் ஸ்லைடு அப்படின்னு கொடுத்தோன்னே என்ன ஆகிடும் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஃபோல்டருக்குள்ளே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து இந்த பல்க்குன்னு இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே நான் கிரியேட் பண்ண அந்த my files அப்படிங்கிற இது எல்லாமே வந்துருச்சு பாருங்க வரிசையாக. ஸோ இவ்வளோ தான். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ வந்து நம்ம ஸ்லைடை வந்து எப்படி இமேஜாக மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து வீடியோவாக நம்ம Convert பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு அனிமேஷன் வீடியோ. ஸோ அனிமேஷன் நான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இதை வந்து நான் வந்து என்ன செய்யணும், வீடியோவாக நான் Convert பண்ணணும்னா எப்படி Convert பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஸோ ஃபைல் ஆப்ஷனில் போங்க, அதே மோர் அப்படிங்கிற ஆப்ஷனில் எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து கிரியேட் எ வீடியோ அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா இங்கே வந்து நிறைய ஒரு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது என்ன குவாலிட்டியில் வரும் அப்படின்னு வரும். அதே மாதிரி ஹெச்டின்னு இருக்குது, அப்புறம் ஃபுல் ஹெச்டி, அல்ட்ரா ஹெச்டி அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய கம்ப்யூட்டரை பொறுத்து, உங்களுடைய கம்ப்யூட்டருடைய மெமரியை பொறுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து 8 GB RAM வச்சிருக்கிறேன். ஸோ 8 GB ரேமுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஹெச்டி கொடுக்கலாம் அல்லது ஃபுல் ஹெச்டி. இந்த ரெண்டை தவிர வேறு ஏதாவது கொடுத்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன செய்றேன், HD 720 pixel அப்படின்னு சொல்லி நான் உதாரணத்துக்காக செலக்ட் பண்ணுறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கிரியேட் எ வீடியோ அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் 0 0 இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் my video அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பண்ணிடுறேன், நான் வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். அப்படி சேவ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கிரியேட்டிங் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்னரில் இந்த மாதிரி போட்டு வந்துருக்கும். ஸோ வீடியோ வந்து கன்வெர்ட் ஆகிறது இங்கே காட்டும். ஸோ இது முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு 720 பிக்சல் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் குயிக்காகவே ஆகிடும். ஸோ அப்போ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன செய்றேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ எல்லா கம்ப்ளீஷன் ஆனதுக்கப்புறமா இங்கே என்ன ஆகும்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்லைடில் வந்து நீங்கள் அனிமேஷன்ஸ்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட மீண்டும் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போது, இது எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்கலின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் எந்தெந்த டைமில் என்னென்ன ஸ்லைடு வந்து ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் முன்னக்கூட்டியே எப்படி நம்ம டிசைட் பண்ணுறங்கிற விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது Sri Pathrakali Learning Hub YouTube channel. நன்றி, வணக்கம்.